Then your light shall break forth like the morning, your healing shall spring forth speedily, and your righteousness shall go before you. The glory of the Lord shall be your rear guard. Clap your hands. தமிழ்ல வாசிக்கலாமா? தமிழ் தான் ரொம்ப அருமையாக எனக்கு இந்த வசனம், இந்த வாசகம் தமிழ் தான் வந்துச்சு. எங்களை ஆண்டவர் வார்த்தை, வசனம் கொடுத்தார், வார்த்தை கொடுத்தாரு. ஆண்டவரே, ஆகஸ்ட் மாசம் ஆண்டவரே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆண்டவரே. ஆனா எங்க ஆளுங்க எல்லாம் முதல் வாரம் முதல் வாரம்னு யோசிப்பாங்களா ஆண்டவரே அப்படின்னு உள்ள இருந்து ஒரு ஃபீலிங், துளிர் அப்படின்னு வந்துச்சு. துளிர் அப்படின்னா தேடினப்பதான் வந்து குதிச்சது. 58:8 அண்ணன் அருள் சிங் வாசிப்பார்.
அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு
உன் சுகவாழ்வு எல்லாம் சொல்லுங்க, இது போதும்.
சீக்கிரத்தில்
எல்லாம் சொல்லுங்க. உன் சுகவாழ்வு, உன் சுகவாழ்வு. எல்லாம் சொல்லுங்க, என் சுகவாழ்வு.
என் சுகவாழ்வு.
அல்லேலூயா. உங்களுக்கு தெரியுமா? You have a God who care about your well-being, your good life, your pleasant life. உன்னுடைய சுகவாழ்வை விரும்புகிற ஒருவர் இருக்கிறார். உன் நல்வாழ்வை விரும்புகிற ஒருவர் இருக்கிறார். நீ நலமாய் வாழ வேண்டும், வளமாய் வாழ வேண்டும், மகிழ்ந்து வாழ வேண்டும், செழித்து வாழ வேண்டும், நீ நிறைவில் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர் ஒருவர் இருக்கிறார். சொன்னார், உன் சுக வாழ்வு. ஏதோ வாழ்ந்துட்டு போ, ஏதோ பொழைச்சிக்கிட்டு போ, ஏதோ அப்படி வாழ்ந்து உங்களை விடுறவர் அல்ல. தலை தப்பினால் தம்பிரான் புண்ணியம்ன்ற மாதிரி ஏதோ நீ தப்பிச்சு பொழைச்சு வாழ்ந்து போடா அப்படின்னு கடாட்சம் பண்ணுகிறவர் அல்ல அவர். அவர் மனதுருகுகிறவர், அவர் இரக்கம் பாராட்டுகிறவர், நம்மேல் நினைவாயிருக்கிறவர். He is fully இந்த சுக வாழ்வை நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாம் அது வந்துடும். ஆமென். ரொம்ப சொகுசு வாழ்க்கைய கேட்கிறோம்னா, ஆமா, உன்னுடைய சொகுசு வாழ்க்கையை அவர் விரும்புகிறார். அல்லேலூயா. நீ வனாந்திரத்தில் அலைகிற, வனாந்திரத்திலே தன் நேசரின் மார்பில் சாய்ந்து வருகிற இவள் யார்? நீ வனாந்திரத்திலே வாழ்ந்தா கூட நேசரின் மார்பில சாய்ந்து வாழ்கிறவளாய் உன்னை வாழ வைக்க விரும்புகிறவர் அவர். He likes your smile. He likes your satisfaction. He wants to see your heart is filled with goodness and thankfulness. He is for you. He is for you. Today the Lord is telling, I am for you, my son. I am for you, my daughter. You demand, you ask, you expect.
You can, you have to. Who said it's denied for you? Who said it's not for you? Nothing. Everything is for you. லூக்கா 15ல வாசிக்கிறோம். பன்றியின் தவிடுகளை தின்றவன், பன்றியோடு பன்றியாய் வாழ்ந்தவன், ஆஸ்தியெல்லாம் அழித்தவன், தகப்பன் இருதயத்தை கிழித்தவன், மானம் போய் மரியாதை போய் எல்லாம் போய் வந்தா கூட அவன் உள்ளே வந்தான். அவர் ஓடி அணைத்தார். அவனுக்கு உயர்ந்த வஸ்திரத்தை கொடுத்தார். வசனம் சொல்லுகிறது, bring the best robe அப்படின்றார் அவரு. He wants even, it's not what you are doing, it's your being. You are being the child of God. You are being the daughter of God. You are being the beloved of God. That makes your God to shower His love over you. Nothing else. Nothing else. நான் அவருடைய நேசகுமாரன், நான் அவருடைய நேசகுமாரத்தி, அவர் என் மேல் பிரியமாக இருக்கிறார். ஏங்க, இப்படிதான் அப்படி பெரட்டிட்டு வசனம் வச்சு உன்னத பாட்டுல நேசம் மரணத்தை விடக்கூடியது, அது பாதாள அக்னி ஜுவாலையை போல பட்சிக்க கூடியது. ஆமென். It's very powerful. Bible says the love cannot be quenched by the multitudes of water. The love of God over you is so huge that it's unimaginable. Never, never anything. Even your sin cannot stop it. Even your unworthy. Pinky சொன்னது போல அவன் திக்குவாயின்னா மந்தனா அவன்னா உருப்படாதவன்னா தேற மாட்டான்னா எல்லாம் சொன்னான். ஆனா அவர் மாறவே இல்லை. ஆமென். You may be, நீங்களும் நானும் என்ன வேணாலும் யோசிச்சு உட்கார்ந்துருக்கலாம், கேவலமா கீழ்த்தரமா ரொம்ப அடிமட்டமா. ஆனால் நம்முடைய எந்த அடிமட்டத்தனமும் அவர் நம்மேல் வைத்திருக்கிற திட்டத்தையோ அன்பையோ பாசத்தையோ நோக்கத்தையோ மாற்றுவது இல்லை, மாற்ற போவது இல்லை. நான் சொல்றேன், உங்க சுகவாழ்வு துளிர்க்கும். ஆமென். நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மை உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பட்ட பாடுகளை அவர் அறிந்திருக்கிறார். கைவிடப்பட்ட காலங்களை அறிந்திருக்கிறார். மனிதர்கள் உங்களை மறந்தார்கள், உறவுகள் உங்களை உதறியது, நீங்கள் நம்பினவைகள் கைவிட்டது, நீங்கள் அவமானப்படுத்தப்பட்டீர்கள். தள்ளாமலும் விட்டு விலகாமலும் அவமானத்தில் இருந்தென்னை காப்பாற்றினீர். உங்களுக்கு எனக்கும் அவமானம்னா என்னன்னு தெரியாம இருக்கலாம். ஆனா அவமானத்தை பார்த்தவர்களுக்கு அது என்னன்னு தெரியும். தள்ளப்படுறது என்னன்னு நமக்கு தெரியாம இருக்கலாம், எல்லாருக்கும் தெரியாம இருக்கலாம். ஆனா இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்களே தள்ளப்பட்டதனுடைய கொடுமை என்னன்னு தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும்.
அவர் காப்பாற்றினார். இல்ல சொல்லுங்க, அவர் என்னை காப்பாற்றினார். நான் சொன்னேன், உன் சுக வாழ்வு துளிர்க்கும். எவ்வளவு நிந்தையின் அலைகள் உன்மேல் வந்ததோ, உபத்திரவத்தின் அலைகள் உன்மேல் வந்ததோ, பழி சொற்களின் அலைகள் உன்மேல் வந்ததோ, அவமானத்தின் அலைகள் உன்மேல் வந்ததோ, அவைகளுக்கு மேலாய் அவருடைய அன்பின் அலைகள் வருகிறது, அவருடைய கிருபையின் அலைகள் வருகிறது, அவருடைய தயவின் அலைகள் வருகிறது, உச்சத்தில் தூக்கி வைக்கிற அவருடைய உன்னத அபிஷேக அலைகள் வருகிறது. எது உன்னை வாரிக்கொள்ளும் என்று நினைத்தாயோ அதற்கு முன்பாக அவருடைய அலை உன்னை காக்க போகிறது. Forget the pain. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். அவர் அன்பே எல்லாவற்றையும் செய்யும். அவர் அன்பே. இந்த வசனம் நீங்க ரொம்ப ஆழமா வாசிச்சு பாத்தீங்கன்னா, அவர் உங்கள் மேல் எவ்வளவு கரிசனையா இருக்கிறார், அவர் உங்கள் மேல் எவ்வளவு அன்பா இருக்கிறார் சொல்லுவோம். ஆங்கிலத்தில் ரொம்ப அழகா இருக்கும். Your light. எல்லாம் சொல்லுங்க, your light. அப்புறம் your healing, your healing. அடுத்தது your everything about you. நீங்க அவரை பார்த்து கேட்கலாம், ஏன் ஆண்டவரே நீங்க உங்களை பத்தி யோசிக்க மாட்டீங்களா, எல்லா நேரமும் என்ன பத்தி தான் யோசிக்கிறீங்களா? He is always thinking about us. Such a loving God, such a wonderful Savior. If you don't think about you and me, what could have been our life today? We could have been swallowed by the enemies long, long back ago. எல்லா நேரமும் நம்மை நினைக்கிறவர். பாருங்க வசனம், உன்னுடைய சுகவாழ்வு, உன்னுடைய நீதி, உன்னுடைய சுகம், உன்னுடைய வெளிச்சம் எல்லாம் உன்னுடையது. That means I am thinking about you. I am planning about you. எரேமியா சொல்றாரு, the thoughts I have for you is greater than, நான் உன்மேல் வைத்திருக்கிற நினைவுகள் அவைகள் தீமைக்கானவைகள் அல்ல, நன்மைக்கானவைகள். He is always dreaming good about you. Please tune to God. Tune to God. Pinky சொன்னது போல, we are tuned for ourselves. நம்முடைய உணர்வுகளை நம்ம சுயத்துக்கும் நம்முடைய பரிதாபத்துக்கும் நம்முடைய பாடுகளுக்கும் நம் இழி நிலைகளுக்கும் நம்ம ரொம்ப டேர்ன் பண்ணிட்டோம். அதனால நம்மளையே நினைச்சு உருகுகிற ஒரு அன்புள்ள ஒரு உறவை உதாசீனப்படுத்தி விட்டோம். We rejected. I told you in the worship, your beloved is wounded. Your beloved is wounded.
நம்முடைய நேசர் காயப்பட்டிருக்கிறார். நம்முடைய நேசர் காயப்பட்டு, ஏன்னா நீ நல்லா பாருங்க, உங்க ரொம்ப நேசிக்கிறவங்க இருப்பாங்க. இப்ப பிள்ளைகளே பாருங்களேன், நம்ம தூக்கி தூக்கி கொஞ்ச நாள் நினைப்போம், நம்மளுக்கு வரவே வராது. ரொம்ப ஹார்டா கண்டுக்காதவங்க பக்கத்துல ஓடி ஓடி போனா உங்களுக்கு எப்படி இருக்கும் பாரு, கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. அவன் பின்னால ஓடுது, இது நம்ம பின்னால வருதா? திடீர்னு பிள்ளைங்க காதல்ல விழுந்துடுறாங்க, லவ்ல விழுந்துடுறாங்க. ஒரு சமீபத்துல ஒரு கப்பிள் எங்க சவுத் தமிழ்நாட்டுல சூசைட் பண்ணி செத்துட்டாங்க. சூசைட் பண்ணி செத்துட்டாங்க. அது வந்து ஜாதி கீதி ரெண்டாவது. ஆனா ஒரு feeling of rejection, a feeling of rejection. When my child, they think our child, என் பிள்ளை, என் மகன், என் மகள், நான் அவங்க ஆராதிக்கிறாங்க, அவங்க பெருமைப்பட்டு வளர்க்குறாங்க. When they take their own decision, it hurts the heart of the parents. They died, suicide பண்ணி செத்துட்டாங்க ட்ரெயின்ல விழுந்து. எவங்க செத்தது காரணம் வேற, ஜாதி கன்றாவி அந்த மாதிரிலாம் பார்த்தா நான் பணி கூடாதுன்றாங்க. அல்லேலூயா. ஆனா the heart of a parents இருக்குல்ல, நான் சொல்றேன், அதே போல நம்முடைய நேசர் காயப்பட்டிருக்கிறார். உன்னை விசாரிக்கிறவர் இருக்கிறார், உன்னை அன்பு கூறுகிறவர் இருக்கிறார், உனக்காக பரிதவிக்கிறவர் இருக்கிறார். நீ அவரை தள்ளிவிட்டு, என் ஜனங்கள் இரண்டு தவறை செய்தார்கள். ஒன்று, ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டு விட்டார்கள், தங்களுக்கு வெடிப்புள்ள தொட்டியை தெரிந்து கொண்டார்கள். உன் சுகவாழ்வை விரும்புகிறவர் ஒரு பக்கத்துல பார்த்து, உன் சுகவாழ்வை விரும்புகிறார். Pay your attention on him. Turn your attention on him. Vasant வாசி நான் உட்கார்ந்து your light, your healing, your righteousness. எல்லாம் சொல்லுங்க, your light. That means he already handed over you everything, my people. Luke 15:31. கெட்ட குமாரன் வரா, ட்ரெஸ் கொடுக்குறாரு அப்பா, விருந்து அடிக்கிறாரு, விருந்து மாடு ஆடு என்னது கன்னுக்குட்டியை வெட்டுறாரு, ஒரே கொண்டாட்டம், தாம் தூம்னு தவிலத்து ஆடுறாங்க எல்லாரும். மூத்த குமாரன் வர்றான், முறு முறுத்துக்கிட்டு முகம் சிரித்து போய் வர்றான். பாவி பையன் படுபாவி, மோசமா இருந்த வாழ்ந்தவன், வாழ்க்கையை கெடுத்தவன், அவனுக்கு வந்து விருந்து வைக்கிறீங்க நீங்க, சண்டை போடுறான் அப்பாட்ட. அவன் அப்பானே சொல்ல, அதாங்க அறிவுகெட்டத்தனம், அறிவுகெட்டத்தனம். பாவம் செய்கிறவன் பாவத்துக்காக வீட்டை விட்டு வெளியே போன நேரம் அவனுக்கு தகப்பனே உமக்கும் எனக்கு உரியதை, எனக்கு தகப்பனே அட்ரஸ் பண்ணான். தகப்பனே எனக்கு உரியதை எனக்கு பிரித்து கொடுங்கன்னு. இந்த என்ன சொல்றது நான்
இதோ இத்தனை வருஷ காலமாய் நான் உமக்கு ஊழியம்
இதுல எதுவுமே அட்ரஸ் பண்ணவே இல்லை தமிழ்ல.
அவன் தகப்பனுக்கு பிரதியுத்தரமாக.
அவன் தகப்பனுக்கு பிரதியுத்தரமா தான் இருக்குது. இங்கிலீஷ்ல இருக்குது லோ அப்படிங்கிறது சிஸ்டர் எல் ஓன்னு இருக்கும். அப்ப என்ன பார்த்தா எஜமானனே அர்த்தம், எல்லாம் ஆண்டவனே அர்த்தம். யாருங்க? மூத்த பிள்ளை, முத பிள்ளை, ஆசை பிள்ளை, அன்பு பிள்ளை, வாரிசு, சொத்துக்கு வாரிசு, குடும்பத்துல வர்றது எல்லாத்துக்கும் முன்னால வந்த பிள்ளை. ஆனா அப்பா பார்த்து சொல்றான், லோ ஆண்டவனே.
He always found the field. He never found the love of the father. தப்பே பண்ணாலும் அப்பா அப்படின்னு கூப்பிட்டு வெளியே போயிட்டான் அவன். அதனால திரும்ப அவனுக்கு வர்றதுக்கு ஒரு ரிசர்வேஷன் இருந்துச்சு. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அவன் அப்பா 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 தப்பே பண்ணாலும் தகுதியே இல்லைனாலும் பாவியாவே இருந்தாலும் அப்பா அப்பான்ற ஒரு உணர்வு அவனுக்குள்ளார ஒரு ரிசர்வேஷன் மாதிரி இருந்துச்சு. அதுதான் அவனுக்கு காவுண்ட் பண்ணுச்சு. திரும்ப ஒரு நாள் அவனுக்கு புத்தி, என் தகப்பன் வீட்டில், என்னது என் தகப்பன் வீட்டில். இவனுக்கு பாருங்க எப்படி புத்தி. இது வேலைக்காரன் கூடயே வாழ்ந்துச்சு, வயல்லையே கடந்துச்சு, வேலைக்காரன் பேசுறதெல்லாம் பேசிச்சு, வேலைக்காரன் கூடயே வாழ்ந்துச்சு. அப்படியே இருந்துட்டு அப்பா பத்தி நெகட்டிவ் ஆயிடுச்சு. இப்ப வந்துட்டு பிரச்சனை வர்றப்ப ஏன்பா நானும் உனக்கு பையன் தானப்பா அப்படி கேட்க சொல்ல லோ இங்கிலீஷ்ல தமிழ் இல்ல பாருங்க, தமிழ்காரங்க உஷாரா அதை எடுத்துட்டாங்க போல. ஆண்டவனே எஜமானனே. அவன் வீட்டை விட்டு தான் வெளியே போனான், இவன் உரிமையை விட்டு வெளியே போனான், உறவை விட்டு வெளியே போயிட்டான். See, you may lose some possession, no problem, but don't lose your position. Younger son lost the possession. He lost the money, he lost the wealth, he lost everything that his father gave, but he never lost the father's position. Son, I am a son. இது நான் இன்னைக்கு பேசல, வந்துச்சு இடையில. He loved the position. He lived in the அதனாலதான் பண்ணி கூட போட, இது எங்க அப்பா வீடு, எங்க அப்பா வீடு. இந்த பயலுக்கு கூடவே இருக்கிறான். அப்பா வீட்டுல அந்த மாதிரி இல்ல, அவன் ஹாஸ்டல்ல அந்த மாதிரி இருக்கிறான். நான் சொல்றேன், பிள்ளைங்களுக்கு சொல்றேன், வாலிப பிள்ளைங்களுக்கு சொல்றேன், வீடு தான் உனக்கு பரலோகம். உன் அப்பா அம்மா தான் கர்த்தரும், கர்த்தர் வச்சு அவங்களுக்கு ஆறுதல் தயவு. நான்லாம் சின்ன வயசுல ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாலே, ரட்சிக்கப்பட்ட பிறகுலாம் இல்ல, ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாலே எனக்கு ஒரு மனப்பான்மை. எங்க அப்பா என்ன வேணாலும் சொல்லலாம், எங்க அம்மா என்ன வேணாலும் சொல்லலாம், எங்க அண்ணன் என்ன வேணாலும் சொல்லலாம், எங்க அக்கா என்ன வேணாலும் சொல்லலாம். அவங்க எனக்கு கர்த்தர் தந்த உறவு. அது இன்னும் சின்ன வயசுலயே அது வந்து எனக்கு ஹர்ட்டும் ஆகாது, பிட்டரும் ஆகாது. நம்ம பிள்ளைங்களாம் இப்ப நம்ம ஏதாவது பேசிட்டோம்னா ஊன் பண்ணிடுறோம், ஹர்ட் பண்ணிடுறோம்ன்றாங்க. எனக்கெல்லாம் வாழ்க்கையில எங்க அப்பா பேசுறதெல்லாம் அவ்வளவு அன்பா பேசுவாரு. தரித்திரம் தரித்திரம் அப்படிதான் பேசுவாரு. சரதுல உருப்படினா தெரியல இப்படிதான் பேசுவாரு எங்க அப்பா. அவருடைய லவ் லாங்குவேஜ் அதுதான். ஒரு நாள் நான் பெரக்கால இருந்து லீவுக்கு போன நான் இடையில ஒரு நாள் தாடி வச்சுட்டு போயிட்டேன். பாரு தரித்திர மாதிரி தாடி வச்சு திரியுதுன்னாரு. இந்த மாதிரிலாம் பேசினா அவன் உங்க அப்பா பேசுறதெல்லாம் கோவமா தான் தெரியும். ஆனா அப்பா பேசுறதுக்கு உள்ளார அத்தனை அடங்கி இருக்கு. ஆமென். அதனால பிசாசு காதுல கிசு கிசுத்து விட்டுறாதீங்க. I tell you, குடும்பம் அது வந்து உன்னை வந்து தகவமைக்கும். நல்ல நல்ல வார்த்தை புலோல வந்து தமிழ் தகவமைக்கும். இந்த தகவமைக்காத வாழ்க்கை வாழ்றவங்கனால நாடே தத்தளிக்கும்.
தகவமைக்கும்னா it will place you properly in your life. தகவமைத்தல்னா settle down everything smoothly, perfectly. நான் சொல்றேன், when you live with a family, when you live with your family, parents or parents இல்லைன்னா God given family is a church. எங்க வீட்டுல யாருமே ரட்சிக்கப்பட, நான் மட்டும் தான். Don't worry, அதுதான் கர்த்தர் லீடர்ஷிப் வச்சுக்கிறேன். நான் எங்க குடும்பத்தால நான் வளர்ந்ததை விட, எங்க சொந்த பந்தத்தினால வளர்ந்ததை விட, ஆவிக்குரிய சொந்தங்களால வந்ததுதான் வந்து நல்லது. ஆமென். நான் எப்பயும் சொல்லுவேன் எங்க பாப்பாட்ட, ஜாய்ஸ்கிட்ட, அருள் சிங் பிரதர் கல்யாணம் பண்ணலன்னா உனக்கு எனக்கு சம்பந்தம் இருக்குமா? நீ எங்கேயாவது போயிருப்ப, யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு சம்பாதிக்க கூட்டு போயிருப்பா, ஒண்ணு போயிருப்ப. ஏதோ அருள் சிங் பிரதர் கூட கல்யாணம் பண்ணனால நீங்க என் கூட உட்காந்துக்கிறேன்னு வந்தாரு. அதனால இதை கூட நான் ஆவிக்குரிய சொந்தமா தான் பாக்குறேன். அல்லேலூயா. There is always spiritual relation. நான் சொல்லிட்டேன், ஸ்பிரிச்சுவல் ரிலேஷன்ஷிப்பை நீங்க வேல்யூ பண்ணலன்னா very danger. Very spiritual ரிலேஷன்ஷிப்லயும் அபியூசிவா இருக்குதா பயந்துக்குங்க. நாங்கெல்லாம் அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம். இப்ப நாம இருக்கிறதுல எதுவும் அபியூசிவ்லாம் கிடையாது. நேரம் ஆகுது. எல்லாம் சொல்லுங்க, your light, your light. இது ஆண்டவர் கிரெடிட் தராரு. இந்த பையன் சொல்றாரு, டேய், நீ நினைச்சிட்டு இருக்கிற ஒண்ணு இல்லாதவன்னு உன் தம்பிக்கு நான் பாருங்க, அவர் சொல்றாரு, ஏன் சொத்துடா, நான் சம்பாதிச்சதுடா. எங்க அப்பா எல்லாம் அப்படிதான் சொல்லுவாரு அந்த காலத்துல. ஆமா, நம்ம கஷ்டப்பட்டு இதெல்லாம் பண்ணுவோம், கேள்வி கேட்க வரும் பாரு இது அப்படின்னு கோவப்பட்டு. நான் விளையாட்டா ஒரு நாள் சொன்னப்பா, நீங்க ரிட்டையர்ட் ஆகிறப்ப சொல்லுங்க, நான் வந்துடுறேன் உங்க கூட ஆபீஸ். வந்துச்சு எங்க அப்பா கோவம், வந்துட்டாரு பாரு, இந்த பெத்து வளர்த்தவன் ராஸ்கல், என்ன பேசுறாங்க, ஆடு மட்டும் நான் வரணும் வந்துருவான் அப்படின்னாரு. நல்ல எங்க அப்பா ரொம்ப அன்பானவர். ஆனா சும்மா வேர்டு மட்டும் தான் அப்படி விடுவாரு. ஆனா இந்த அப்பா பாருங்களேன், நானும் ஏண்டா சம்பாரிச்சது நானு, வேஸ்ட் பண்ணிட்டா என் காசு நான் கொடுக்குறேன், உனக்கு என்ன சொல்ல சொன்னாரு. All I have is yours. இந்த மாதிரி ஒரு அப்பாவை பார்க்க முடியுமா? கையை தட்டுங்களேன். My healing. என்ன சொல்லுங்க? Healing, your healing is speed. Amen. என்ன சொல்லுங்க? என்னுடைய அற்புதங்கள். அதாவது சரீரத்துல வியாதி போனாலும் சுகம், நீங்க விரும்புறது கிடைச்சாலும் சுகமான அனுபவம். என்ன சொல்லுங்க? மை சுகம், மை சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும்.